எந்த சமூகத்துக்கு எதிரான படமும் இல்லை திரௌபதி 2. நீங்கள் சொன்ன விமர்சனம்லாம் முன்னாடி இருந்தது. திரௌபதி 2 இந்த மண்ணை காப்பாற்றின நம்மளோட வரலாறு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இது RSSக்கான படம், இது BJPக்கான படம் அப்படிலாம் இல்லை. இது வந்து இந்த மக்களுக்கான படம். அவங்களாம் இந்த படத்தை 2 நாள் போய் கொண்டாடி இருந்தால் நான் ஏன் சார் வந்து இங்கே நின்று உங்ககிட்ட இருந்து இதுக்கு பேட்டி கேட்க போகிறேன், தேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் வர போகிறேன்?
படம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு சாதிய படம் எடுக்கிறவர் அப்படின்ற ஒரு பிம்பத்துல இருக்கு. ஆனா இந்த படம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் பத்தி இந்த படம் உருவானதுக்கான காரணம்.
சார், நான் சாதிய படம் எடுக்கிற பிம்பம் என்னென்னா சார், நான் வந்து வன்னியர் சாதியை சேர்ந்தவன் சார். நான் எடுத்த எல்லா படங்களும் வன்னியர் சார்ந்த நிலங்களே இருக்கும். இதுவுமே திருவண்ணாமலை விழுப்புரத்தில் வாழ்ந்த வன்னியர்களோட கதை தான். அதனால தான் இவ்வளோ விமர்சனம் அது எல்லாமே வருது. அதனால நான் தாங்கிக்கிறேன். ஆனால் அது தப்பாக வெளியே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த சமூகத்துக்கு எதிரான படமும் இல்லை திரௌபதி 2. நீங்கள் சொன்ன விமர்சனம்லாம் முன்னாடி இருந்தது. திரௌபதி 2 இந்த மண்ணை காப்பாற்றின நம்மளோட வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த வரலாறு சொல்லணும்னு எடுத்திருக்கேன். என்னோட எண்ணம் போய் சேர்ந்துருக்கு. மக்கள்கிட்டேருந்து நல்ல கருத்து வருது. என்ன கொஞ்சம் அந்த 2 நாள் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் இப்போ தீர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷம்
ஆனா நீங்க என்னதான் சொன்னாலுமே இனவெறி மதவெறிக்கான படத்தை வந்து நாங்க நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்றவங்க இருந்துட்டு தானே இருக்காங்க.
சார். அது இருக்க தான் செய்வாங்க. இப்போது நிறைய பேர் என்ன கேட்குற கேள்வியே இது வந்து வன்னியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு தான் கேட்குறாங்க. நான் வரலாற்றில் நடந்தது தானே எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து எனக்கு இஸ்லாமியர்கள் காட்டணும் அவசியம் இல்லை. இது அங்கே படையெடுத்து வந்தவங்களாம் நான் காட்டியிருக்கேன். அவங்க அந்த மதமாக இருக்காங்க. இப்போ சமீபமாக ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திருப்புவனம் ராமலிங்க அண்ணனோட கொலை வழக்கு. அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணார், சிவனேன்னு இந்த ஒரு வீட்டுக்கு போய் மதம் மாற்ற போனாங்க. போன இடத்துல அவர் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம், நான் வந்து உங்களோட குல்லாவை போட்டுக்கிறேன்னு போட்டுக்கிட்டாரு. இவர் வந்து நீங்கள் விபூதியை வைங்கன்னு சொன்னார். அன்றைக்கி நைட் என்ன சம்பவம் நடந்ததுன்னு தெரியல. இப்போ 5 வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த கைது பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ இது அதெல்லாம் யாராவது தட்டி கேட்டாங்களா சார்? ஒரு படம் வரலாற்றில் இருக்கிறத எடுத்தோடனே எப்படி வந்து இஸ்லாமியர்கள் வந்து மனித மாமிசம் சாப்பிட்டாங்க நீ படத்தில் காட்டியிருக்க, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. த சுல்தானேட் அப்படின்ற ஒரு புக்கில் வந்து எழுதியிருக்க ஆதாரத்தை நான் தரேன். கேட்டால் நல்ல விவாதமாக இருந்தால் எடுக்கலாம். தடா ரஹீம் அண்ணன், அப்புறம் தமிழா தமிழா பாண்டியன், அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் இந்த சங்கத்தமிழன், இவங்கெல்லாம் அவதூறு பரப்புறதுலாம் ரொம்ப தப்பு. இது RSSக்கான படம், இது BJPக்கான படம் அப்படிலாம் இல்லை. இது வந்து இந்த மக்களுக்கான படம். அவங்களாம் இந்த படத்தை 2 நாள் போய் கொண்டாடி இருந்தால் நான் ஏன் சார் வந்து இங்கே நின்று உங்ககிட்ட இருந்து இதுக்கு பேட்டி கேட்க போகிறேன், தேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் வர போகிறேன்? ஸோ இப்போ ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. நிச்சயமாக திரௌபதி 2 மக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்ல, நீங்க சொன்ன சம்பவமே கூட கையில் எடுத்தது வந்து இந்து முன்னணி அமைப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியும் தான். நீங்க இப்போ இந்த விஷயத்த பேசுறதுனால உங்க மீது வந்து வைக்கப்படுற ஒரு விவாதம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான்.
சார், நான் எந்த கட்சியிலும் உறுப்பினர் இல்லை.
இப்ப நீங்க பிஜேபிக்கு ஆதரவாக தானே பேசுறீங்க.
அப்படி இருந்த ஆதாரத்தை கொண்டு வாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என் குடும்பம் மொத்தமும் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க. நான் வந்து அந்த பின்புலத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் திரும்ப திரும்ப நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி, நான் வந்து RSS தான், நான் அவங்க அங்கே எனக்கு 1000 நண்பர்கள் இருக்காங்க. நான் பேட்டியிலும் சொல்லியிருக்கேன், அண்ணாமலை என் நண்பர், இப்போ இருக்கிற தலைவர் வந்து அவர் எனக்கு வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் அவரோட பையன் நயினார் பாலாஜி சார் வந்து என் வயது ஒத்துத்தக்கவர், நாங்கள் ஒன்றா படித்தோம். நீங்கள் யாரை கேட்டிங்கன்னா எனக்கு நண்பர்கள் இருக்காங்க தான் இல்லைன்னு சொல்லல. எங்கள் தாத்தா டிஎம்கேல கவுன்சிலர் இருந்தார், அதையும் சேர்த்துக்கோங்க. எங்கள் தாத்தா தான் மின்ட்டு பிரிட்ஜ் ராயபுரத்தில் கட்டினவர், போய் கல்வெட்டில் பாருங்கள், தா வெங்கடேசன் போட்டிருக்கோம். அப்புறம் டிஎம்கேக்கும் நான் வந்து ஒத்து ஊதுறேன்னு சொல்லிவாங்க. அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. நான் யாருன்னு எனக்கு தெரியும், சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும், அது போதும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.